வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா இது உங்க ரஸ்லிங் கிங் தமிழ் நான் உங்க ரகுமான் இன்னைக்கு நம்ம சேனல எதை பத்தி பாக்க போறோம்னா டபிள்பிடியூடைய மாஸ்க் ரெஸ்லர்ஸ் உடைய உண்மையான ட்ரோச்சம் என்ன அவங்க முகமுடியில்லாம எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கான டாப்பிக்காக பார்க்க போறோம் கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி நீங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோங்க மறக்காம நம்ம ரஸ்லிங் கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தினமும் போது ரஸ்லிங் செய்யலை தமிழ்ல செஞ்சுக்கோங்க ஓ இது ரஸ்லிங் கிங் டூ ஓ ஃபர்ஸ்ட் நம்ம செம் ஹாராவை பற்றி தான் பார்க்க போகிறோம் செம் ஹாராவை பற்றி பார்க்கும்போது டூப்ளிகேட் சிங்காரா ஒரிஜினல் சிங்கரானு ரெண்டு பேர் உண்டு ஆக்சுவலி டபுள்பிளி பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் சிங்காராவை ரிலீஸ் பண்ணிட்டு தான் டூப்ளிகேட் சிங்காராவை ஒரிஜினல் சிங்காரா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தாங்க அதில் டூப்ளிகேட் சிங்கராக இருக்கார்ல அவருடைய ஃபேஸ் தான் இது இவர் பேர் வந்து ஹியூனிகோ ஹியூனிகோ அப்படிங்கிற விட தான் டபுள்யூபிளி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் சிங்காராவாக காட்டினாங்க பட் ஆனால் இவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பேஸில் சிங்காரா மாதிரியே பண்ணிகிட்ருந்தார் ஏன்னா இவரும் ஒரு மெக்சிகன் ரெஸ்லர் தான் இப்போது நம்ம ஒரிஜினல் சிங்கார கதைக்கு பார்த்தோம்னா அவரை வந்து டபிள்யூபிடி வந்து வைலன்சி ப்ராப்ளம்னால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க இவரை தான் கடைசியில் ஒரிஜினல் சிங்கராக இத்தனை நாள் காட்டிகிட்டு இருந்தாங்க ஏன் கூட இவர் அத ரெஸ்லிங் கிளம்பில் சண்டை போட்டுருக்காரு இந்த சிண்டா டே ஓரோ அப்படிங்கிற ஒருத்தர் உண்டுல்ல அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சிங்காரா ஆரம்ப காலத்தில் நம்ம எல்லாருமே பார்த்தோமே சிங்காரா சிங்காரி சிங்காரால ஃபேக் சிங்கராக வந்தது முதல்ல பார்த்தாது அந்த ஒரிஜினல் சிங்கராக இருந்தவர் இவர் தான் இவரும் இப்போ அதுர் கம்பெனியில் கம்பெனியில பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு தான் இருக்காரு இவருடைய ஃபேஸ் எனக்கு அளவுக்கு முழுசாக கிடைக்கல அல்பர்ட் அண்ட்ரடியும் ஒருக்கா அவருடைய மாஸ்கை கலத்துனாரு அப்போது இந்த ஃபோட்டோ எடுத்தது அண்ட் காய்ஸ் அவருடைய சோசியல் மீடியாவில் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது அவருடைய மூஞ்சி வந்து கிழிஞ்சிருக்குது அப்போது இது அண்ட் சோசியல் மீடியாவில் அவர் அன்மாஸ்க் போட்டு ஒருக்கா லைவ் போட்டிருக்காரு அப்போ அவருடைய முழு முகமும் தெரிஞ்சுருக்குது இப்போ சமீபத்தில் எடுத்தது தான் ஸோ ஒரிஜினல் சிங்காராக இப்படி தான் இருப்பார் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரேமா ஸ்டேடியோ ரேமா பழைய ஃபோட்டோ ஃபோட்டோகளில் நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க டாமினிக் மிஸ்டீரியோ கொஞ்சம் மூஞ்சி சின்னதாக மீசை தாடி இல்லாமல் எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் நம்ம ரே மிஸ்டீரியோ ரே மிஸ்டீரியோவும் டாமினிக் மிஸ்டீரியோடைய ஃபேஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும் என்ன இவர் கொஞ்சம் கலர் கம்மி அவர் கொஞ்சம் கலர் கூட அம்மா மாதிரி போல இருக்குது ரே மிஸ்டீரியோவை பொறுத்த வரைக்கும் பழைய மாஸ்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்மாஸ்கர் பண்ணி எப்படி இருப்பார் பட் நான் ரே மிஸ்டீரியோ இப்போ வயசாகிடுச்சு வயசான தோச்சத்தில் ரே மிஸ்டீரியோ எப்படி இருப்பார் அப்படிங்கிறது பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க ஸோ நானும் தேடி தேடி பார்த்தேன் ஃபைனலி எனக்கும் அந்த ஃபோட்டோஸ் கிடச்சிது கிடைச்சது தற்போதைய தோச்சம் இப்படி தான் இப்போவும் நம்ம பார்த்தீங்கன்னா இருக்கிற இப்படிதான் இப்பவும் இருக்கிறாடியா கொஞ்சம் பார்த்தாலே தெரியும் வயசான ஸோ தோச்சத்தில் தான் நம்ம ஸ்டுடியோ இருக்கார் சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ இது மண்டையை மட்டும் முக்காடு போட்டு மூடி இருக்காரு டபிள்யூபிளியில் பல ரசஸ் கிறிஸ்டரி கோலிருந்து ரேண்டியட்டன் வரைக்கும் பல ரஸ்லர்ஸ் ரேமஸ்டுடைய முகத்தை அவுத்திருக்கிறாங்க அந்த நேரத்தில் கூட பல ரசிகர்கள் ரேமஸ்டியுடைய உண்மையான முகத்தை பார்த்துருக்குறாங்க ஆக்சுவலி யஸ் ரேமஸ் ஸ்டூடியுடைய ஒரிஜினல் முகம் வந்து குழந்தை இருக்கும் அவர் மாஸ்க்கு போட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கான அடையாளமே கிடச்சிது ஆரம்பத்தில் அதுக்கான தே அடையாளத்தை தேடிட்டு இருந்தார் மாஸ்க்கு தான் தன்னுடைய அடையாளம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இது நாள் வரைக்கும் மாஸ்க்கை கலத்தாமல் சண்டை போட்டிருக்காரு அடுத்தது கலிக்ஸ்டோ கலிக்ஸ்டோ அப்படிங்கிற சிலரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஆரம்பத்தில் இவருடைய தோற்றம் இப்படி தான் இருந்தது பட் ஆனால் டபுள்யூபிடியில் ஒர்க் அவுட் பண்ணால் நல்ல உடம்ப ஃபிட்டாக வச்சுருந்தா வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இப்படி வச்சுருந்தாரு ஸோ இது கலி சில பேர் கேட்பீங்க அந்த அளவுக்கு ஃபிட்னஸாக இருந்தார் ஸோ ஆனால் டபிள்யூபி வந்து அவரை ஒழுங்காக யூஸ் பண்ணலை கலிஸ்டோ டபிள்யூபியை விட்டு போயிட்டாரு அவருடைய ரியாலிட்டிக்கான ஃபோட்டோவை நானும் தேடினேன் ரியாலிட்டிக்கான ஃபோட்டோவை மாஸ்க் அன்மான்ஸ்க் போட்டு அதாவது பின்னாடி ரூபத்தை காட்டி பல ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா கலிஸ்டோ தன்னுடைய சோஷியல் மீடியா வேலையில் அப்லோட் பண்ணியிருக்காரு பட் ஆனால் மாஸ்க் இல்லாமல் அப்லோட் பண்ணலை சரி கலிஸ்டவுக்குமா மாஸ்க் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ கூட இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்குது ஆல்பர்டல் டல்ரியோ பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்காக கலிஸ்டோ கூட மோதும் போது கலிஸ்டோடைய மாஸ்க் அவுத்தா தான் அவன் தோப்பான்னு சொல்லிட்டு மாஸ்கை கிழிச்சிருப்பார் ஸோ அப்போது நம்ம கலிஸ்டோடைய முகம் தெரிஞ்சிருக்கும் இதுதான் நம்ம கலிஸ்டோ ஸோ அது பின்புறம் இது முன்புறம் ஸோ மற்றபடி கலிஷ்டோ வந்து தன்னுடைய முகத்தை இதுவரைக்கும் ஃபேஸு எல்லாம் வெளியில் காட்டலை ஆக்சுவலி காசு இப்போ நான் காட்டுறவங்கெல்லாம் நார்மல் பீப்புளாக சகஜமாக இருக்கலாம் ஏன்னா டபுள் இவங்க அவங்க ஃபேஸையே காட்டல பாதி பேருக்கு இவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது ஒரு ரெண்டு ஃபோட்டோ பார்த்தனாலும் அந்தளவுக்கு அட்ராக்ட் ஆகாது ஸோ அப்போ அவங்க நார்மலாக ஒரு தெருவில் நடந்து கூட போகலாம்ல ஏன்னா இவங்க தான் கலிஸ்டோ இவங்க தான் சிங்காரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் இல்லை உண்மையிலேயே இது ஒரு வர பிரசாத்பா ஸோ இதுதாங்க நல்லா பார்த்துக்கோங்க இதில் கொஞ்சம் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன் இதுதான் நம்ம கலிஸ்தோடைய முகம் அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா அதை பூகி மேன் பூகி மேனை பொறுத்த வரைக்கும் வயதான கேரக்டரில் தான் டபிள்பிள்யூ வந்தார் ஆனால் அவருடைய நிஜ ஃபோட்டோவை பார்க்கும்போது ஏன் யா இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை இவ்வளவு அழகாக இருக்கார் இவரை போய் இப்படி புத்தி போட்டு வேஷத்தை போட்டு கெடுத்துட்ருக்கீங்களே அப்படின்னு தான் தோணுச்சு பூகி மேனுடைய உண்மையான தோச்சம் இது தான் எப்படி இருக்காரு ஓ இன்னும் வரலையா இருங்கப்பா நான் வரும் ஆ நான் வந்துட்டு இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காரு நம்ம பூகி மேனு இந்தப்பா கொண்டு அப்படியே பார்க்கறதுக்கு ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்கார்ல அவரை போய்ட்டு பூகி மேனு புலுவுனி மேனுன்னு சொல்லிட்டு புலுவனி தின்ன வச்சுட்டீங்களாடா அந்த ஆள் பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு அம்சமாக மாதிரி இருக்காரு அவரை தூக்கி இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு விட்டானுங்க சரிப்பா இதுதான் நம்ம பூகி மேனுடைய ரியல் ஃபேஸு எப்படி உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி ஹாலிவுட் நடிகர் மாதிரி தானே இருக்காரு அடுத்தது ஆக்சியான் த ஆக்சியான் அப்படிங்கிற அரசுல எட்லாக்சில தான் இப்ப சண்டை போட்டு இருக்காரு நேதன் ஃபெரஸ் ஆக்சியான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமராக சண்டை போட்டு நேதன் நேதன்பெரஸ் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மூஞ்சி எப்படி ஒல்லியாக இருக்கும் ஸோ அதே மூஞ்சி தான் இவருக்கும் கிட்டத்தட்ட நேதன் ஃபெரஸுக்கும் ஆக்சியானுக்கும் ஃபேஸ் டிஃபரன்ஸ்லாம் பெருசாக இருக்காது முடியை ஷார்ட்டாக வேட்டிட்டு அதில் டைய அடித்தா அவர் தான் ஆக்சிஜான் ஆரம்ப காலத்தில் டபிள்யூபிளியூவில் நிறைய ஷோஸ் மற்றும் என்எக்ஸ் யூகியிலலாம் மாஸ்கில் அதெல்லாம் சண்டை போட்டிருக்காரு ஆனால் இவர் ரொம்ப உள்ளியாக இருப்பார் அதுவே அவருக்கு பலவீனமாக இருந்தது ஸோ ஒரு எப்படி சொல்லல ஒரு லுக்கும் இல்லை ஒரு இதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் மாஸ்க்கு போட்டு டபிள்யூவில் சண்டை போட ஆரம்பித்தார் மாஸ்க்கு போட்டும் பெரிய வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல அண்டர் ரேட்டாக தான் டபிள்யூ யூஸ் பண்ணாங்க பட் ஆனால் எப்போ இவர் நேதன் ஃபெரேஸ் கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் ஆனாரோ பெஸ்ட் டாக் டீம் ஆஃப் த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பட்டம் எங்களுக்கு கிடச்சிருக்குது அதாவது டபிள்யூடபிள்யூவில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருபத்தி நாலில் ஒரு நல்ல டீம் கூட இல்லை இருந்த ஒரே ஒரு நல்ல டீம் இவங்க தான் அப்படிங்கிற பேர் கிடச்சிருக்குது அப்போ யோசிச்சு பாருங்களேன் ஸோ அடுத்தது பென்டகன் டபிள்யூல பென்டா அப்படிங்கிற பேர்லாம் இப்போ டபிள்பிளூக்கு வந்திருக்காரு ஆக்சுவலி மற்றவங்களுக்காச்சும் பரவாயில்ல இவர் ஒரு மாஸ்க் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நான் இப்போ சொன்னவங்க எல்லாருடைய மாஸ்க்கும் ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்கும் இதில் இப்போ கலிஷ்டோ ஸ்டுடியோ இவங்க எல்லோயோடய மாஸ்கெல்லாம் பார்க்கும்போது யார் கலிஸ்டோ யார் ஸ்டுடியோ அப்படிங்கிற டவுட் வரும் ஆனால் பென்டகனுடைய மாஸ்கை பார்த்தாலே தெரிஞ்சிடும் பிளாக் அண்ட் ஒயிட்டு கண்ணே நீ இதான் பென்டகன் நின்று தெய் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம் பென்டகனுடைய உண்மையான ஃபேஸாக இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது பெண்டகன் பேக் ஸ்டேஜில் கூட மாஸ்கை அவுக்க மாட்டாராம் ஸோ முக்கியமான நிகழ்வுல மட்டும் தான் பெண்டகன் பங்கேற்பாரு அண்ட் ஃபேஸ் ஃபேஸ்தான யாரும் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது பட் இருந்தாலும் பெண்டகனுடைய பேஸை ஒருக்கா கிழிச்சிருக்காரு என்ன இது எப்படின்னா எய்ட் அப்படில பார்த்தீங்கன்னா அவருடைய டேக்ட் பார்ட்னரான ரேஃபீன் கூட ஒரு மேட்ச் விளாடும் போது ரெண்டு பேருமே அவங்க மாஸ்கை பாதி பாதி கிழிச்சிருப்பாங்க அதில் இவருடைய பா மா உருவம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் அடுத்து கூட கொஞ்சம் கிழிச்சிருப்பாரு இதில் பாருங்கள் எப்படி தெரியுது இதுதான் நம்ம பெண்டகனுடைய உண்மையான ரூபம் ஸோ இப்படி தான் பெண்டகனுடைய உண்மையான ரூபம் தெரிஞ்சிருக்குது அண்ட் ஒருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டரிக்கு ஒரு கார் பெண்டகன் மாதிரியே ட்ரெஸ்ஸிங் போட்டுட்டு பெண்டகன் மாதிரியே வந்திருப்பார் ஆனால் அது பெண்டாக கிடையாது பெண்டகன் மாதிரி வந்த கிறிஸ்டரிக்கும் பெண்டகன் உண்மையிலேயே மாஸ்கை கலத்தினா கூட மூஞ்சி புள்ள இந்த மாதிரி தாங்க ஆகி இருப்பார் அப்போ கூட இவரு எப்படி இருப்பார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான் அளவுக்கு யூனிக்காக இது நாள் வரைக்கும் இருக்கிறாரு நான் சொன்ன மாதிரி தான் பெண்டகர் இப்போ ரோட்டில் நடந்து போனால் கூட இவர் தான் பெண்டான்னு கண்டுபிடிக்க முடியாது அடுத்தது ரேமஸ்டெரியோ இவர் தான் ஒரிஜினல் ரேமஸ்டெரியோ இப்போ சமீபத்தில் கூட ஐயையோ ஐயோ ரேமஸ்டெரியோ செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் நியூஸ்லாம் வந்துச்சுல அது இவர் தான் ஆக்சுவலி இவர் தான் ஒரிஜினல் ரேமஸ் ஸ்டுடியோ இவருடைய சொந்தகாரப்பில் தான் அந்த ரேமஸ் ஸ்டுடியோ அவர் ரேமஸ்வரியோ ஜூனியர்னு சொல்லுவோம் இவரை ஸ்டுடியோ சீனியர்னு சொல்லுவோம் ஸோ அந்த ஜ சீனியர் வந்து இறந்து போயிட்டார் அவருடைய ஒரிஜினல் ரூபை தான் நீங்கள் சைடில் பார்க்குறீங்களே இது ஸோ இவரை வச்சு தாங்க ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியாக வந்துருச்சு சோ அவர் இவர் இவர் வந்து ரஸ்லிங் இண்டஸ்ட்ரீலந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ரேமஸ்ட்ரியோ ஜூனியர் அப்படிங்கிற பேர் அவர் டேமஸ் ஸ்டோரிய நாக்குனாரு ஏன்னா இவர் ரஸ்லிங் லோ அதனால ஸோ அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா டிராகன் லீ டிராகன் லிய பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எல்டபிள்யூ டீம்ல ஒன் ஆஃப் தி மெம்பரா இருக்காரு டிராகன் லீவுடைய போட்டோஸ்ல ஒரு சிலதுல அவருடைய உண்மையான முகத்தை காட்டிருக்காரு அதுல சின்ன வயசுல எடுத்த போட்டோ தான் இது அதாவது ரஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது எடுத்த போட்டோ தான் ஆயிடுது அப்படியே பக்கத்துக்கு ஸ்குட் கேம்ல வருட தேனோஸ் மாதிரியே இருக்காரா இவர் தான் நம்ம ஆளு அண்ட் ஒரு சில ஃபோட்டோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முகத்தை காட்டியிருக்காரு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா தன் முகத்தை ஓரளவுக்கு காட்டி தான் ஒய்ஃப் கூட இருக்கிறத தன்னுடைய சோஷியல் மீடியாலையும் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு இதுதான் நம்ம டிராகன் லி டிராகன் லீவுடைய முகத்தையும் பார்த்தீங்கன்னா டபிள்யூப்லியில் சாரி சாரி ஏடபிள்யூவில் ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டே இருக்கும்போது டிராகனுடைய முகத்தை கிழிச்சிருக்காரு ஆட்டா இப்போ இவங்க ஒன்றா தாங்க இருக்காங்க அப்பவே இவரோட மாஸ்க்க கிழிச்சிருக்காரு ஆரம்ப காலத்தில் நம்ம டிராகன்லி இந்த மாதிரி தான் இருந்திருக்காரு அப்போ மாஸ்க் போடாம சண்டை போட்டிருக்காரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ்ஃபுல் தானே